கல்வியே தீபம், அது அணையாமல் எரிய, நின்று சுடர் விட்டு எரிய, கூடும் கைகள் அழைப்போம் நாமே, கூடும் கைகள் அழைப்போம் நாமே. சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், சிந்திக்கிறோம் நாங்கள் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், பெற்றோரை நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், குழந்தைகள் நலனை பாதுகாத்திட ஒன்றாய் நாங்கள் சந்திக்கிறோம், சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். கிராமமை கூடி பள்ளியை உயர்த்த வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே, தினம் வாருங்கள் குழந்தையின் பெற்றோர்களே. எல்லா உரிமையும் குழந்தைக்கு தந்திட ஒன்று கூடுவோம் பொதுமக்களே, இனி ஒன்று கூடுவோம் பொதுமக்களே. பட்டாம்பூச்சியின் பரவசம் குழந்தைக்கு பருவ வயதிலும் கிடைத்துவிட, பாதுகாப்பினை உறுதி செய்திட மேலாண்மை குழுவும் உதித்துவிட, பள்ளி மேலாண்மை குழுவும் உதித்துவிட, சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். பூவினை தேடும் வண்டினை போல பள்ளியை தேடும் குழந்தை.
விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள நமது வார்டு உறுப்பினர் திருமதி புவனேஸ்வரி காளிதாஸ் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி கௌசல்யா அவர்களையும், துணைத் தலைவி மீனாட்சி அவர்களையும் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் திருமதி கவிதா அவர்கள், திருமதி திலகஜோதி, திருமதி முத்துலட்சுமி அவர்கள், திருமதி ஜோதி மீனா அவர்கள், திரு ஆறுமுகம் அவர்கள், திரு மலையாண்டி அவர்கள். மற்றவங்கெல்லாம் வரல. மொத்தம் இருபது மெம்பர்ஸ். இவங்களை தேர்ந்தெடுத்து ரெண்டு வருஷம்.
பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அன்பார்ந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல உங்களுக்கெல்லாம் பள்ளியின் சார்பா மிகுந்த நன்றி. எப்போதுமே நம்ம ஒரு நாள் செலவழிப்போம். யாருக்காக? உங்களுடைய சொந்தக்காரவங்களுக்காக போவீங்க, உங்களுடைய முறையை செய்யறதுக்கு போவீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்தவங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு இல்லை, பல கஷ்டங்களுக்கு நடுவுல வந்திருக்கீங்கிறத கண்டிப்பாக எங்கள் பள்ளி உணரும். உங்களுடைய குழந்தைக்காக, நம்முடைய குழந்தைக்காக வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல எங்கள் பள்ளியின் சார்பாக மிகுந்த நன்றிய பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த எஸ்எம்சி டிவில எல்லாம் நிறைய தொலைக்காட்சியில காமிக்கிறாங்க. எல்லாருக்குமே இதை பற்றிய கொஞ்சம் புரிதல் இருக்கும். ஆஹ் அதாவது நம்ம ஊர்ல எப்படி தேர் இழுக்கிறோமோ அது மாதிரி ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி தான் இந்த பள்ளியும். இந்த தேரும் சிறப்பா போகணும்னா நாங்களும் இழுக்கணும், நீங்களும் இழுக்கணும். பாத்தீங்கன்னா அப்பதான் நம்ம பள்ளிங்கிற இந்த தேரும் இந்த சமுதாயத்துல சிறப்பாக இழுக்க முடியும். இதுல எங்களுக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மிக சிறப்பாக பணியாற்றினாங்க எங்களுடைய முதல் எஸ்எம்சி உறுப்பினர்கள் இந்த டீம். இந்த டீமும் நாங்களும் பாத்தீங்கன்னா அந்த கண்ணதாசனுடைய வரிகள் இருக்கும்ல, வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த ரெண்டு சக்கரமுமே பாத்தீங்கன்னா கரெக்டான அளவு, ரொம்ப அந்த கெமிஸ்ட்ரி ஒத்து போகும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நிறைய அவங்களால எங்களுக்கு நன்மை, ஆஹ் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல புரிதல் இருந்துச்சு. பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லயுமே ஆஹ் நல்லா இருந்துச்சு. இப்ப அடுத்து வர்ற எலெக்ஷன்லயும் ரொம்ப விரும்பி ஆஹ் மேடம் சொல்லியிருப்பாங்க, நாங்க அங்க சைன் வாங்கினதுனால தெரியல, ஆஹ் விரும்பி நீங்களே அந்த பதவிகள்லாம் ஏற்றுக்கிட்டு நல்ல மனமும் வந்து இதுல நல்லா செயல்பட்டு அவங்களும் எங்களோட எல்லா ஃபங்க்ஷன்லயும் வந்து கைகோத்து நிற்பாங்க. அந்த மாதிரி நாங்களா சொல்றதை விட ஆஹ் நீங்களாவே பள்ளிக்கு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு திருப்தி இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு பஸ்ல ஏறி உட்காருறீங்க அப்படிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்பா உட்கார்ந்தா போதும்னு நினைக்கிறீங்க, ஒரு சீட்டு கிடைக்குது, அதுல உட்கார்ந்துடுறீங்க. உங்களை விட ஏஜ் கூட உள்ள ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா சரி நம்மளாலே முடியல இந்த பாட்டி பாவம் அப்படின்னு நீங்க ஏந்திரிச்சிட்டீங்கன்னா, நீங்க உட்கார்ந்து போற சந்தோஷத்தை விட நீங்க அந்த சீட்டை கொடுத்துட்டு நிக்கிறீங்க பாத்தீங்களா, அப்ப சந்தோஷம் அது.
இப்பள்ளியில் நாங்கள் எஸ்எம்சி உறுப்பினராக இரண்டு வருடங்களாக பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இப்பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்.
சப்போர்ட்டும் ரொம்பவே சிறப்பா இருந்து இந்த டென்த் நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்களாம். அதே போல ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு முறை இன்னும் மென்மேலும் முன்னேற்றத்தை தான் அடையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ரெண்டாவது அதே அதே போல எஸ்எம்சி மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒன்னொன்றுக்கும் மேம் சப்போர்ட் பண்றாங்க. அவங்க மேம் என்ன செய்யணும், குழந்தைகளுக்காக என்ன செய்யணும், இந்த ஸ்கூலுக்காக என்ன செய்யணும்னு அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்க பயணிக்கிறாங்க. இதோட டீச்சர்ஸும்.
சி குழுவிலே பயணித்து பணி நிறைவு செய்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரையும் இப்பொழுது கௌரவிக்கின்றோம்.
மாறிவிடும். இனி பள்ளி கோவிலாய் மாறிவிடும். குதூகலமான குழந்தைகளுக்கு ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும். தினம் ஆனந்தமாய் கல்வி வந்துவிடும். சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம். கற்றலின் இனிமை பள்ளியின் மேன்மையை கல்வி உரிமை சட்டம் கொடுத்துவிடும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாட்டினை மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும். பள்ளி மேலாண்மை குழுவும் உடைத்துவிடும்.
குழந்தைகளின் நலனில் அக்கறையும் பொறுப்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். கிராமப்புற மாணவர்களுக்கான கல்வியை வழங்குவதில் அரசு பள்ளிகளின் பங்கு மிக மிக முக்கியமானது. எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பு குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழ்நாடு அரசு சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறது. இக்கல்வி உரிமை சட்டத்தின் மிக முக்கிய அம்சமான பள்ளி மேலாண்மை குழுக்களை நமது அரசு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அனைத்து அரசு பள்ளிகளிலும் மறுகட்டமைத்தது. அக்குழுவில் உறுப்பினர்களாக உள்ள நீங்கள் அனைவரும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக செயலாற்றி வருகிறீர்கள். அரசு பள்ளிகள் என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற உணர்வோடு தொடர்ந்து செயல்பட்டு வரும் உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தை
மட்டும் நீங்க இல்லாம நீங்க பெற்றோரா இருந்தா உங்க பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இருப்பீங்க. ஆனா நீங்க இதுல கலந்துக்கிட்டு செலக்ட் ஆகி இது பண்ணீங்கன்னா இங்க இல்ல இங்க உள்ள அத்தனை பிள்ளைங்களுக்கும் நீங்க என்ன பண்ணலாம் எது பண்ணலாங்கிறத வந்து நீங்க வந்து கருத்தா தெரிவிக்க முடியும். இங்க என்னென்ன வசதி உங்க பிள்ளைங்க வந்து உங்க வீட்டுல வந்து சொல்லுவாங்க.
சந்திக்கிறோம் நாங்கள் சந்திக்கிறோம், மக்களை நாங்கள் சந்திக்கிறோம், சிந்திக்கிறோம் நாங்கள் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம், பள்ளி மேலாண்மை குழுக்காய் சிந்திக்கிறோம்.